லிமிடெடினுடைய MD Mannargudi R Kalaiselvan B MP அவர்களை விழாக்குழுவின் சார்பில் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அதே போன்று நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்துடைய பேச்சாளர் ராம அன்பழகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ரூபாய் 25,000 நன்கொடை வழங்கிய கிராம பஞ்சாயத்தார் சங்கர் மனோராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து கட்ட முதலுதவிகளையும் செய்த ஊராட்சி செயலர் குரு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆடுகளம் 2 புள்ளிகள் விவரம். தமிழ்நாடு A team 28 புள்ளிகள். அவர்களை தழுவி ஆடக்கூடிய தமிழ்நாடு B team 19 புள்ளிகள்.
9க்கு 9. ஆடுகளம் ஒன்றில் அஸ்வா பாம்பே 9, எதிர்நீச்சல் அரியலூர் 9. இறுதி போட்டிக்கு போவது யாரு?
மகேஸ்வரன்.
அஸ்வா பாம்பேவா எதிர்நீச்சல் அரியலூரா? பார்ப்போம். எதிர்நீச்சல் 10 முன்னிலை. ஆட்டம் தூள் பறக்கிறது. ஆண்கள் போட்டி தமிழக அணி அல்லவா? வேட்டுமனு அற்புதமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
திராவிடர் கழகத்தினுடைய மன்னார்குடி ஒன்றிய பொறுப்பாளர் கருவாக்குறிச்சி பிச்சைக்கன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
நேற்று பூனாவை கஷ்டப்பட்டு வீழ்த்திய ஏ டீம் அணி பின்னணி இருக்கின்றார்கள், பி டீம் முன்னில் இருக்கின்றார்கள். அற்புதமாக ஆடி நேற்று பூனாவை வீழ்த்திய ஏ டீம் வீரர்கள் பின்தங்கி இருக்கின்றார்கள்.
மகேஸ்வர்.
பார்ப்போம். டாடா நகர் ரயில்வே அணியையும் பூனா அணியையும் அற்புதமான நிகழ்ச்சிய கபாடி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
சிறப்பாக நடைபெறக்கூடிய
Once I repeat, second call in men.
ஆண்டுதோறும் பேசுங்க பேசுங்க. ஆண்டுதோறும் வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய தமிழக காவிரி விவசாய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பாளருமான PR Pandian அவர்களுக்கு மாநில இளைஞரணி விவசாய சங்கத்தின் மாநில இளைஞர் மையேசன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். கபடி கழகத்தினுடைய மருத்துவத்துறை செல்வா அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார்கள்.
மீண்டும் சமப்புள்ளிகள். பெண்கள் அணி ஆட்டம் தூள் பறக்கிறது. பாம்பே 11, எதிர்நீச்சல் 11. இறுதி போட்டிக்கு போவது யாரு? அரே அப்பா, பார்ப்போம். எடுப்பாரா கொடுப்பாரா? அரே வந்து விட்டார்.
மன்னார்குடி ஒன்றிய செயலாளர் தெய்வமணி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
பாம்பே முன்னிலை. அஸ்வா பாம்பே, அஸ்வா பாம்பே 12, எதிர்ச்சல் அரியலூர் 11, favour of Bombay. In men match, Tamil Nadu B team 30 30, A team 20. நெருங்கிவிட்டார்கள். A team கொஞ்சம் நெருங்கிவிட்டார்கள். பார்ப்போம், இறுதி போட்டிக்கு போவது யார்? பி டீமா ஏ டீமா? பார்ப்போம்.
இப்ப நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து அழைத்து வரக்கூடிய இன்னிசை நிகழ்ச்சிக்காரங்க எங்க இருக்கீங்க? ஃப்ரண்ட்ல போங்க. இன்னிசை நிகழ்ச்சிக்காரங்க முன்னால போங்க. சிறப்பு விருந்தினர்கள் வந்துட்டு இருக்காங்க. வரவங்களை வரவேற்று கொண்டு வரணும். இன்னிசை நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய மாப்பிள்ளை முத்துக்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினரை வரவேற்கும் இடத்திற்கு அழைத்து செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
எங்களது அழைப்பை ஏற்று முன்னாள் அகில இந்திய விளையாட்டு வீரர்கள், the topest player Tamil Nadu, Mr. Raja, one of the top rider, defense offense ஆடக்கூடிய ஒரே வீரர் மிஸ்டர் ராஜா. ஏபியில் பணியாற்றி பல ஆண்டுகள் அற்புதமாக ஆடி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். அதே போல் மிஸ்டர் சக்திவேல்,
நமது கபடி போட்டிக்கு வருகை சிறப்பித்திருக்கக்கூடிய தஞ்சையை சேர்ந்த மதியழகன் அவர்களுக்கு, டாஸ்மாக் மதியழகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
சக்திவேல் ஸ்டேட் பிளேயர் அவரையும் சதாதேவர் ஸ்டேட் அவர்களையும் விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
திராவிட கழகத்தினுடைய பட்டுக்கோட்டை மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா அத்திவட்டி வீரையன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆடுகளம் இரண்டில்
தஞ்சை நகர செயலாளர் ஐயா வீரகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஐயா அத்திவெட்டி வீரையன் ஐயா அவர்கள் ரூபாய் 5000 நன்கொடை வழங்கி சிறப்பித்தார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது ஐந்து ஆட வேண்டிய Tamil Thalaivas Delhi versus Tata Railway.
மாவட்ட துணை செயலாளர் நரேந்திர அவர்களுக்கு விழாக்குழு சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
Be ready. The women semi-final Sai Shakti Bombay versus Alva's Mangalore. Please be ready, second company. Please be ready. 12 of Aswa Bombay, 11 of United.
இந்த ஆடுகளத்தை 4 நாட்களாக மிகவும் சுத்தமாக வைத்திருப்பதற்கு உதவியதற்காக விழாக்குழு சார்பில் அவர்கள் 7 நபர்களுக்கு விழாக்குழு சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. கொஞ்சம் கமிட்டி மெம்பர்ஸ் பக்கத்துல வாங்கப்பா. நம்ம நிகழ்ச்சி பல ஆயிரக்கணக்கான நபர்களோட நன்கொடையோட அந்த போட்டி நடக்குது. அதனால அந்த வருகின்ற அந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் நாம சிறப்பு செய்ததான் சரியான ஒரு சூழல் அமைகிறதுனால அனைத்து கமிட்டி உறுப்பினர்கள் முதல்ல பக்கத்துல வாங்க, வரவங்க சிறப்பு செய்ய மாதிரி பாருங்க. நான் தம்பிங்க வாங்க, கமிட்டி மெம்பர் நீங்க தான் மூத்த உறுப்பினர் வாங்க.
So do or die. ஆடுகளம் 2 do or die.
ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், அந்த புள்ளிகளை கொடுக்க வேண்டும். பார்ப்போம், எடுப்பாரா கொடுப்பாரா? கொடுத்து விட்டார். 12-11. 12-11. 12 Bombay, 11 Ariyalur. 12க்கு 12, 3 லட்சம் யாருக்கு? இறுதி போட்டிக்கு போவது யார்? பாம்பேவா எதிர்த்து அரியலூர்? பார்ப்போம். 12க்கு 12, 12-12.
தம்பி இங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. வாங்கப்பா.
ஆட்டம் தூள் பறக்கிறது.
ஆசிரியர்
13 of Aswa Bombay.
சற்று நேரத்தில் திராவிடர் கழகத்துடைய தலைவர், வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் அவர்கள் இன்னும் விழா மேடைக்கு வரவுள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆசிரியர் சீனிவாசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. போங்க. ஆசிரியர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. ஆசிரியர் சீனிவாசன், ஆசிரியர் ரவிச்சந்திரன் ஆகியோருக்கு போங்க, போங்க. விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆசிரியர் காமராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. இங்க இருக்க ஐயா டிடிசி ஓய்வு பெற்ற டிடிசி அதிகாரி நேரு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. கார்த்திக் திவ்யா அவர்களுக்கு இந்த கபாடி போட்டிக்கு ரூபாய் 25,000 நன்கொடை வழங்கி சிறப்பித்த கார்த்திக் திவ்யா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. ஆமா, குணசேகரன் அனு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
சபாபதி என்ன கேட்கறாங்க?
செல்வராஜ் அபிநயா இந்த கபாடி போட்டிக்கு ஆண்டுதோறும் நன்கொடை வழங்கக்கூடிய செல்வராஜ் அபிநயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. செல்வராசு அபிநயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று இந்த போட்டிக்கு மூன்றாவது பரிசு ரூபாய் 1 லட்சம் வழங்கிய செந்தூரான் நிதி லிமிடெட் மன்னார்குடி என்னுடைய MD R Kalaiselvan அவர்களுக்கு செல்லத்துரை அவர்கள் சிறப்பு செய்கிறார் என்பதை கமிட்டியினுடைய பாதுகாப்பு தலைவர் செல்லத்துரை அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நினைவு பரிசினை செல்வம் அவர்கள் வழங்குகிறார்கள். ஆண்டுதோறும் எங்கள் கபாடி போட்டிக்கு 15, அரியலூர் 13. வெல்ல போவது யார்? தமிழ்நாடு ஸ்டேட் 1 35, தமிழ்நாடு ஸ்டேட் 2 33.
வெற்றி புள்ளி நெருங்கி விட்டார்கள்.
Last 5 minutes of play. Court number 2.
இறுதி போட்டிக்கு போவது யார்? தமிழ்நாடு பியா, தமிழ்நாடு ஏவா?
So do or die.
வெற்றி புள்ளிகள் நெருங்கி விட்டன. 32க்கு 35. அப்படியே அப்பா, இறுதி போட்டிக்கு ஆடப்போவது யார்? ஏவா பியா? Second call, second table match between Tamil Thalaivas Delhi, Tata Nagar Railway Jharkhand.
Do or die.
Please be ready. Women சிறப்பு match Sai Shakti Bombay versus Alva's Mangalore.
So third raid, Tamil Nadu B அணி. Court number 2, score secured. Tamil Nadu A team 35, Tamil Nadu B team 32. Last 4 minutes of play. கடைசி 4 நிமிடம். One more point, Tamil Nadu A team 36-32.
இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக வருகையிலிருந்து பரிசளிக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு ஆர். வைத்திலிங்கம் அவர்களும் சற்று நேரத்தில் மேடைக்கு வருகிறார்கள் என்று மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கபாடி போட்டிக்கு ரூபாய் 50,000 ஊக்கப்பரிசு வழங்கி பெருமைப்படுத்திய வடுவூரைச் சேர்ந்த பாலா கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் பாலமுருகன் அவர்களுக்கு அவர்களை விழாக்குழுவின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
Super tackle, 2 point goes to Ariyalur. 16.
Court number 2, last 2 minutes of play.
Also Bombay, 15, 15. 1 point win by Ariyalur Revolution. பாம்பேவா அரியலூரா பார்ப்போம். சார், இன்னும் சொல்லி ஆகணும் சார். எந்த ஊர்லையும் சீஃப் கெஸ்ட் வந்தது கிடையாது. எந்த ஊர்லையுமே சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க சார். இந்த ஊர்ல வந்துட்டே இருக்கிறாங்க. உண்மையிலே பெருமை சொல்ல சார், முதல் நாள் 200 பேர் இருப்பாங்க. அதே எங்க அப்பா, நான் இது வந்து இப்போ தமிழ்நாட்டை எங்கேயும் பார்த்ததே கிடையாது. இது மாதிரி ஒரு சீஃப் கெஸ்ட் வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஒவ்வொரு நாளும் சீஃப் கெஸ்ட் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த பெருமைக்குரிய பெரியாரின் நினைவு இந்த அகில கபடி விழா குழுவினரை மனமார பாராட்டி வாழ்த்துகிறோம். நான் பார்த்ததே கிடையாது சீஃப் கெஸ்ட் எங்கேயுமே இந்தியாவில்.
இவ்வளவு பெரிய மேடை, மாபெரும் உள்ளரங்கம், பார்வையாளர்கள் 5000 நபர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய உறுதிப்பாட்டோடு அமைந்த கேலரி, இவை அனைத்தையும் அமைத்தது ஒக்கநாடு மேலையூரை சேர்ந்த சாமி பந்தல் and Co.
Do or die.
சாமி பந்தல் அண்ட் டெக்கரேஷன். அவர் அந்த நிறுவனத்தாருக்கு கபடி கழகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அதே போன்று சிறந்த முறையில் ஒளியின் ஒளி அமைப்பு ஒக்கநாடு மேலையூரை சேர்ந்த MSP audios and lighting.
21.
Last 2
அதே போன்று
17-21. Bombay முன்னிலை. இறுதி போட்டிக்கு போவது யாரு? 3 லட்சம் யாருக்கு? 3 லட்சம். அடே அப்பா.
சிறந்த முறையில் செயற்கை ஆடுகளம் அமைப்பு GN sports செயற்கை ஆடுகளம்.
23 பாம்பே, 17 அரியலூர்.
உரிமையாளர் சிவரஞ்சன். GN செயற்கை ஆடுகளம் சிவரஞ்சன்.
No argument, go.
Raghu.
No argument, any player. Go out.
Last minute play, court number 2.
He is a pro kabaddi umpire. ரெண்டு பேருமே pro kabaddi umpire.
Hello hello,
Pro kabaddi umpire.
வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் இதோ வந்துவிட்டார்.
நடைபெறக்கூடிய இந்த போட்டிக்கு ரூபாய் 30,000 வழங்கியவர் மட்டுமல்லாமல் தனது நண்பர்களிடம் 30,000 வழங்கி ரூபாய் 60,000 வழங்கி சிறப்பித்த கருவழிக்காட்டு சரவணன் அவருடைய வாழ்வினையர் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
தமிழர் தலைவர் வீரமணி, நாயகர் வீரமணி, இளையெழுச்சி நாயகர் வீரமணி, கடலூர் கண்டெடுத்த கருத்து கடல் வீரமணி, தந்தை பெரியார் கொள்கையின் வாரிசு வீரமணி, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் வீரமணி, தமிழர்.
The end of the match, court number 2.
இரண்டு ஆடுகளத்திலும் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு வழிவிட்டு தமிழக தலைவரை வரவேற்று அழைத்து வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். தலைவர் பெருமக்கள் வருகை. முதல் வரிசையில் வாய்ப்புகள் வழிவிட்டு இரண்டாவது வரிசையில் அமருமாறு அன்போடு வேண்டுகிறோம். முன்னாள் கபாடி வீரர் செங்கிப்பட்டி சுப்பிரமணியம் அவர்களுக்கு முன்னாள் கபாடி வீரர் அசோகன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். செங்கிப்பட்டி முன்னாள் கபாடி வீரர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு முன்னாள் கபாடி வீரர் அசோக்.